ஊர் ஊராக சுற்றி வியாபாரம் முடிந்த களைப்போடு ஒரு மரத்தினடியில் படுத்து தூங்குகின்றார். அந்த மரத்தின் மீது அமர்ந்திருந்த குரங்குகள் பல கீழே இறங்கி வந்து அந்த தொப்பிகள் அனைத்தையும் எடுத்து அணிந்து கொண்டு விடுகின்றன. இது உங்களுக்கு பெரும்பாலாருக்கு தெரிந்த கதைதான். வியாபாரி கண்முழித்து பார்த்தவுடன் பார்த்தால் தொப்பி ஒன்று கூட அவனுடைய அந்த கூடையிலே இல்லை. என்ன செய்வது என்று யோசித்து பார்த்து மேலே பார்த்தால் அத்தனை குரங்குகளும் ஆளுக்கு ஒவ்வொன்று தங்களுடைய தலையிலே தொப்பியை வைத்திருக்கின்றன. வியாபாரி மிக மிக சமயோசிதமாக தன்னுடைய தலையிலே இருந்த தொப்பியை கீழே விட்டெறிகின்றான். உடனே அத்தனை குரங்குகளும் அந்த தொப்பியை கீழே விட்டெறிகின்றன. இதுதான் கதை. அத்தனை பேரும் நாம் படித்திருப்போம். மிக மகிழ்வோடு அவற்றையெல்லாம் சேகரித்துக் கொண்டு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தை தொடர்கின்றார். இது நமக்கு காலம் காலமாக சொல்லப்பட்ட கதை. As a modified version. இப்பொழுது இந்த இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டில் அந்த கதைக்கு ஒரு புதிய வடிவம் தரப்பட்டிருக்கின்றது. அந்த வியாபாரியினுடைய மகன் தான் படித்து பட்டம் பெற்ற பிறகு ஒரு சமயத்திலே தன்னுடைய தந்தையினுடைய இந்த தொழிலான தொப்பி விற்பதை நாம் வார இறுதியில் செய்து பார்க்கலாமே, சனி ஞாயிறு நமக்கு விடுமுறை தானே அலுவலகத்தில் என்று அந்த தொப்பிகளை எடுத்து அவரும் வார இறுதியிலே அதை விற்பனை செய்து வருகின்றார். அதே போல ஒரு மரத்தடியிலே இளைப்பாறும் பொழுது, வைத்து விட்டு உறங்கும் பொழுது முழித்து பார்த்தால் தொப்பிகள் இல்லை. நிமிர்ந்து பார்த்தால் அத்தனை குரங்குகள் தலையிலும் தொப்பிகள் இருக்கின்றன. உடனே அவருக்கு தன்னுடைய தந்தை சொன்ன அந்த அனுபவ பாடம் நினைவிற்கு வருகின்றது. அவர் தொப்பியை கழற்றி கீழே எறிகின்றார். ஒரு எதிர்வினையும் அந்த குரங்குகளிடமிருந்து இல்லை. எந்த குரங்கும் அதை பார்த்து தொப்பியை கீழே போடவில்லை. இது ஏனென்றால் இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டிற்கான கதை. மேலே இருந்து ஒரு குரங்கு சொன்னதாம், உங்களுக்கு மட்டும்தான் அப்பா இருக்காரா, உங்களுக்கு மட்டும்தான் அப்பா இருக்காரா இந்த பாடத்தை சொல்லி தர்றதுக்கு? எங்களுக்கும் இருக்காரு. அதனால எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்க எதையும் கீழே கழட்டி போடுறதா இல்லை. இந்த கதையினுடைய சாரம் என்னவென்றால், காலங்காலமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற கதை ஒன்று என்றால், தற்கால தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உள்ளர்த்தம் தான் இந்த கதையின் மூலமாக சொல்லப்படுவது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வி என்பது அடிப்படை உரிமை என்பதை நமக்கான அத்தனை சிறப்புமிக்க முதலமைச்சர் அவர்களும் நமக்கு ஒரு உரிமையாக தந்திருந்தாலும், மிக மிக சிறப்பாக இந்த காலகட்டத்திற்கு மிக குறிப்பாக ஒரு பள்ளியிலே சென்று பார்க்கும் பொழுது இரண்டு மாணவர்கள் சோர்வாக இருப்பதை பார்க்கின்றார். ஏனப்பா ரொம்ப டயர்டா இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. காலையில சாப்பிடல அப்படிங்கிறாங்க. இந்த காலத்திற்கு ஏற்றபடி உடனடியாக காலை உணவு திட்டம் என்பதை மிக சிறப்பான ஒரு திட்டமாக அவர் அறிவிக்கின்றார். காலந்தோறும் தங்களை புதுப்பித்துக் கொண்டு தற்கால தேவைகளுக்கு ஏற்ப மாணவ செல்வங்களுக்கு அவரவர் தேவையை தர வேண்டும் என்பதுதான் அவருடைய முதல் கனவும் அவருக்கான அந்த தொடர் ஓட்டத்தினுடைய பயணத்தினுடைய குறிக்கோள். அப்படி பார்க்கும் பொழுதுதான் அடிப்படையிலே பதினான்கு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வியை மறுக்கின்ற இந்த தொழிலாளர் முறையை நாம் ஒழிக்க வேண்டும் என்று துறையின் அமைச்சருக்கு அறிவுறுத்தியதன் பேரில் உங்களுக்கு மிக மிக முக்கியமாக விழிப்புணர்வு அது குறித்த காணொளி இங்கே காண இருக்கிறீர்கள். பேரணி என்றெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் அதற்கான ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கின்றார் அமைச்சர் அவர்கள்.
ஜூன் பனிரெண்டாம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைகளின் முறையான கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின செய்திகளை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொழிலாளர் துறை அமலாக்க அலுவலர்களால் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அறுபது குழந்தைகள் மற்றும் இருநூத்தி எண்பத்தி மூணு வளரிளம் பருவ தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட குழந்தைகள் பள்ளிகளில் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். அவ்வாறு குழந்தைகளை பணியமர்த்தும் வேலையளிப்பவர்கள் மீது சட்டப்படியான வழக்கு தொடர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் பல்வேறு நீதிமன்றங்களில் நூத்தி பத்தொன்பது வழக்குகள் தண்டனையில் முடிக்கப்பட்டு இருபது லட்சத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. தண்டனை தொகையுடன் அரசின் பங்கு தொகையும் சேர்த்து குழந்தைகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இவ்வாண்டில் முப்பத்தி மூணு குழந்தைகளுக்கு ரூபாய் நான்கு லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரம் அரசின் பங்கு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது.
பதினெட்டு வயது நிறைவடைந்ததும் மேற்படி மொத்த தொகையும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதோடு துறையின் நடவடிக்கைகள் நின்றுவிடுவதில்லை. இக்களப்பணியில் ஈடுபடும் இத்துறை மற்றும் தொடர்புடைய பிற துறை அமலாக்க அலுவலர்களுக்கும் புத்தாக்க பயிற்சி வகுப்புகள் சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி மூலம் நடத்தப்படுகின்றன. இதற்கென அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருநூத்தி எண்பது அலுவலர்கள் பயிற்சி பெற்று பயனடைந்துள்ளனர். பயிற்சிகளை களப்பணி அலுவலர்களுக்கு மட்டுமின்றி நீதித்துறை அலுவலருக்கும் வழங்கும் வண்ணம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜுடிஷியல் அகாடமியில் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டது.
பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த அரசு நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள், துறை செயலாளர் அவர்கள், துறை ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதல்களோடு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பொதுமக்களுக்கும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கும் வேலையளிப்பவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்படுகிறது. நமது தொழிலாளர் துறை தலைமையகம் அமைந்துள்ள டி எம் எஸ் வளாகத்தில் உள்ள பிற துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. மாவட்ட அளவிலும் மாவட்ட ஆட்சியர்களின் தலைமையில் பல்வேறு விழிப்புணர்வு பேரணிகள், குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தின உறுதிமொழி, கையெழுத்து இயக்கம், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களான ரயில், பேருந்து, மெட்ரோ நிலையங்களிலும் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு சுவரொட்டிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதற்கேற்ப மாற்றம் என்ற விழிப்புணர்வு குறும்படம் தயாரிக்கப்பட்டு மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இக்குறும்படம் பல்வேறு திரையரங்குகளிலும் தொழில் நிறுவனங்களிலும் திரையிடப்பட்டது. மாவட்டங்களில் உள்ள எல்இடி வேன்கள் மூலமாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இப்படத்தை சில நிறுவனங்கள் தமது தொழிலாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் காட்சிப்படுத்தியது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளின் முத்தாய்ப்பாய் அமைந்தது என்றே சொல்லலாம். இப்பெரும் முயற்சிகளின் பயனாக பீடி தொழிலின் டிரேட்மார்க் உரிமையாளர்கள் அவர்களது தொழில் நிறுவனங்களில் குழந்தை தொழிலாளர் எவரும் இல்லை என்ற உறுதிமொழியினை அளித்துள்ளனர். அங்கு மட்டுமல்ல, காப்பி மற்றும் தேயிலை தோட்ட தொழிலில் ஈடுபட்டுள்ள தோட்ட நிறுவன உரிமையாளர்களும் அவர்களது நிறுவனத்தில் குழந்தை தொழிலாளர்களை ஈடுபடுத்தவில்லை என உறுதிமொழி அளித்துள்ளனர். இவையெல்லாம் துறையால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளின் பயனே என்பதில் மாற்று கருத்தில்லை. வடசென்னையில் குழந்தை தொழிலாளர்கள் காணப்பட்ட பை தைக்கும் தொழில், நகை செய்யும் தொழில் உள்ளிட்ட தொழில்களில் உரிமையாளர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கூட்டம் நடத்தப்பட்டது. விழிப்புணர்வு நடவடிக்கைகள் சென்றடைந்ததன் பயனாக தங்களுடைய நிறுவனங்களில் குழந்தை தொழிலாளர்களை ஈடுபடுத்துவதில்லை என உறுதியளித்துள்ளனர். நகரங்களில் மட்டும்தானா? கிராமங்களில் கூடத்தான். தேசிய விடுமுறை தினங்களில் கூட்டப்படும் கிராம சபை கூட்டங்களில் குழந்தை தொழிலாளர் இல்லா கிராமங்கள் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன.
இவ்வுலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் சமூகத்தில் வாழுகின்ற உரிமை, பாதுகாப்பு உரிமை, கல்வி கற்கின்ற உரிமை கட்டாயமாக அளிக்கப்பட வேண்டும். இத்தகைய சமூக உரிமைகளை கொடுப்பது அரசின் கடமையாக உள்ளது. கல்வி கற்க வேண்டிய குழந்தைகள் வேலைகளை சுமந்து இன்றைக்கு பணிகள் செய்ய வேண்டிய அந்த கட்டாயத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டியது மிக முக்கியமான கடமையாகும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு இத்தகைய முறையை ஒழிப்பதற்காகத்தான் காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு கல்வி கற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்ட போது அவர்களுக்கெல்லாம் இல்லம் தேடி கல்வி கற்கின்ற முறையை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் குறிக்கோளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக குழந்தை தொழிலாளர் முறையிலிருந்து மீட்கப்பட்ட சிவகாசி மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ஏ ராஜேஸ்வரி அவர்கள் தமது அனுபவத்தினை பகிர்ந்து கொள்கிறார். ஒரு சிறப்பான கைத்தட்டலுடன் அவரை வரவேற்கலாம்.
முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவினை ஏற்று இன்றைய தினம் ஜூன் பனிரெண்டாம் நாள் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சென்னை தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அக்கா முனைவர் தமிழச்சி தங்க தங்கபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றிருக்கின்ற அரசு செயலாளர் வீர ராகவராவ் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றிருக்கின்ற தொழிலாளர் ஆணையர் திரு சி ஆர் ராமன் ஐஏஎஸ் அவர்களே, துவக்க உரை ஆற்றிருக்கின்ற கூடுதல் ஆணையர் திருமதி ஹேமலதா அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற கூடுதல் தொழில் ஆணையர் யாஸ்மின் பேகம் அவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கின்ற இயக்குனர் தொழிலக பாதுகாப்புத்துறை மற்றும் சுகாதார இயக்குனர் சே ஆனந்த் டாக்டர் ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்ற நம்முடைய கூடுதல் ஆணையாளர்கள் செந்தில்குமாரி அவர்களே, தமிழரசி அவர்களே, சசிகலா அவர்களே, லட்சுமிகாந்தன் அவர்களே, திவ்யநாதன் அவர்களே, ஜெயபால் அவர்களே, தர்மசீலன் அவர்களே, கூடுதல் இயக்குனர் சரவணன் அவர்களே, இணை இயக்குநர்கள் இளங்கோவன், பாலு, சசிகுமார், ஜவஹர் அவர்களே, இந்த இடத்தை நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த நூலகத்தினுடைய மேலாண் இயக்குனர் காமாட்சி அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்களெல்லாம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார் என்பதை எனக்கு முன்பு பேசிய அனைவரும் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு நம்முடைய துறை மாவட்ட அளவிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே தொழிலாளர் நலத்துறை, தொழிலக பாதுகாப்புத்துறை, பள்ளி கல்வித்துறை, காவல்துறை போன்ற பல்வேறு துறைகள் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பாக பணியாற்றி ஆய்வுகள் மேற்கொண்டுதான் இந்த குழந்தைகள் குழந்தைகள் தொழிலாளராக பணியாற்றுவதை தடுப்பதற்குரிய முயற்சியை நம்முடைய அரசு மிக சிறப்பாக எடுத்து வருகிறது. குறிப்பாக இந்த தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக மாற்றுவதற்காகத்தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இலவச பாட புத்தகங்கள், இலவச நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டிகள், மிதிவண்டி இது போன்ற இலவச பேருந்து பயண அட்டை, குறிப்பாக எல்லோரும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய இந்தியா மட்டுமல்ல உலகளவிலே பாராட்டை பெற்ற காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்களை காலையிலே சிற்றுண்டி அறிந்து மகிழ்ச்சியாக பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு மாநிலம் உலகத்தில் உண்டென்றால் அது தமிழ்நாடு தான் என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அடுத்ததாக திரு எல் ஜெயமுருகன், தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார துணை இயக்குனர் இரண்டு, திருப்பூர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக குழந்தை தொழிலாளர் முறை அகற்றுதலில் சிறப்பாக பணியாற்றிய தஞ்சாவூர் ஷெட் இந்தியா அரசு சாரா தொண்டு நிறுவனத்திற்கு விருது வழங்குதல். வணக்கம், வாழ்த்துக்கள். தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ஏ ராஜேஸ்வரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குதல்.
நன்றி, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தற்பொழுது கலை நிகழ்ச்சிகள் தொடரப்படும். அடுத்ததாக திரு எல் ஜெயமுருகன், தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார துணை இயக்குனர் இரண்டு, திருப்பூர் அவர்களுக்கு. வாழ்த்துக்கள். அடுத்ததாக குழந்தை தொழிலாளர் முறை அகற்றுதலில் சிறப்பாக பணியாற்றிய தஞ்சாவூர் ஷெட் இந்தியா அரசு சாரா தொண்டு நிறுவனத்திற்கு விருது வழங்குதல். வணக்கம், வாழ்த்துக்கள். தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ஏ ராஜேஸ்வரி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குதல். நன்றி, வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தற்பொழுது கலை நிகழ்ச்சிகள் தொடரப்படும்.